வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவுல வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தத்தின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்த வரப்போகும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள், என்ன பலன், என்ன சாதகம், என்ன பாதகம் என்பதை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, என்ன பண்ணா பாதகத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக உங்களுக்கு அமையும்னு எங்களுக்கு தெரியுங்க. மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு வியூகங்கள் ஒவ்வொரு காரியத்தையுமே நீங்கள் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிந்திச்சு செயலாற்றக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு சூரியன் அஞ்சாம் இடத்துல நிற்கிறாருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால அரசாங்க பொதுப்பணித்துறையில எல்லாமே உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கூடிய விரைவில் கைக்கு வந்து சேரும் வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கு நண்பர்களே. அதற்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் அது நல்ல செயலாகவும் உங்களை எந்த ஒரு தீய சக்தி ஒரு கண் திருஷ்டி கோளாறு கூட நெருங்காமல் இருக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கருங்காலி மோதிரங்க. இது வந்துட்டு கருங்காலி மாலை எல்லாராலையும் போட முடியல, வாங்க முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கூட வந்துட்டு ஈஸியாக அணியக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்குங்க. ஒரிஜினல் கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி மோதிரங்க. இது வந்து அட்ஜஸ்டபிள் வகையில் செய்யப்பட்டிருக்கு. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என அனைவருமே அணியக்கூடிய வகையில் செய்யப்பட்டிருக்கிற ஒரு அட்ஜஸ்டபிள் கருங்காலி மோதிரங்க. இதை வாங்கி அணிந்து கொள்வதன் மூலம் பல நன்மைகளையுமே உங்களை வந்தடையும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களது ஆர்டரை பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் வந்துட்டு என்ன பலன், எப்படி என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. மேலும் அரசியல் நண்பர்களால் இந்த அரிய வாய்ப்பு உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சேருங்க. இது வரைக்கும் நீங்கள் நினச்சிருந்த கவர்மெண்ட் வேலைக்கு ஏதாவது கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த வேலை உங்களுக்கு கூடிய விரைவில் வந்தடையுங்க. அதற்கு அதுக்கு பிறகு வந்துட்டு சந்திரனின் நகர்வுகள் சற்று பாதகமாக உங்களுக்கு இருக்குங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா பங்கு சந்தை வியாபாரத்துல பக்குவமா முதலீடு செய்வதன் மூலம் நல்ல பலன் இருக்குங்க. ஏனோ தானோன்னு செஞ்சீங்களா அது கொஞ்சம் நஷ்டத்துல சென்று முடியவும் வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு செவ்வாய் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இவர் இங்க இருக்கிறதுனால விவசாய தொழிலில் புதிய பரிமாணத்தை கொண்டு வரவும் ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதன் பிறகு உழவு நடுவே நடவு வேலைகளில் உற்சாகமா நீங்க செயல்பட போறீங்க. இதன் மூலம் நல்ல வர்த்தகம் உங்களுக்கு முன்னேற்றமுமே இருக்குங்க. உங்களுக்கு வந்துட்டு விவசாயம் செய்கிறவங்களா இருந்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள மாதமாகவே அமையுங்க. புதன் ஐந்தாம் இடத்துல அதன் பிறகு சஞ்சாரம் செய்கிறார். இவர் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்கள் எதிர்பார்ப்பை விட வியாபாரம் நல்ல முறையில் நடக்குங்க.
நாம் சும்மா ஒரு ரூபாய்க்கு போகும் ரெண்டு ரூபாய்க்கு போகும் அப்படின்னு நினச்சிருந்தா கூட அது நூறுரூபா அந்த மாதிரி போகிறதன் மூலம் நல்ல லாபம் வருங்க. அதன் மூலம் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. லாபம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும் காலகட்டம்னே சொல்லலாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் குரு ஐந்தாம் இடத்துல இருக்காருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால முட்டுக்கட்டுகளை முறியடித்து தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் பல முன்னேற்றமான செயல்களை செய்வீங்க. தொழில் விரிவாக்கம், கடை விருத்தி பண்ணுறது, இல்லைன்னா இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே நீங்கள் செய்வீங்க. இதில் பயன்படுத்தி கொண்டால் ஒரு தொழிலை நீங்கள் ரெண்டாக கூட செஞ்சு பல முன்னேற்றங்கள் ஏற்படும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டால் நல்ல நன்மை கிடைக்குங்க. அதன் பிறகு சனி இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. இவர் இங்க இருக்கிறதுனால வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய நல்ல செய்திகள் மட்டும் கொஞ்சம் தாமதமாக வந்து சேருங்க. ஆனால் அது நல்ல செய்தியாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் வருமாங்கிறது மட்டும்தான் சந்தேகம். மேலும் கட்டுமான வேலைகள் சுணுக்கமாக நடக்குங்க. நடக்காமலே போகும்ல இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். அதில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட்டு அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தால் நல்லாவே சீக்கிரம் கூடிய விரைவில் கட்டி முடிக்கலாங்க. ராகு வந்துட்டு மூன்றாம் இடத்துல அதன் பிறகு இருக்காரு. இவர் இங்க இருக்கிறதுனால குடும்பத்துடன் உல்லாச பயணம் செல்லும் வாய்ப்புமே இவர் ஏற்படுத்தி தருவாருங்க. ராகு வந்துட்டு எப்பவுமே ஜாலியான பயணங்களுக்கு எல்லாமே ஒரு ஹெல்ப்பாக இருப்பார். நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி தான் நம்ம டூர் ஏதாவது அரேஞ்ச் பண்ணால் கூட பண்ணிங்களா கண்டிப்பாக போயிட்டு வர முடியுங்க. அதன் பிறகு தனியார் துறை ஊழியர்களும் அரசாங்க ஊழியர்களும் மேல் அதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் செய்கிற வேலை எல்லாமே சிறப்பாக அமையும். அந்த பட்சத்தில் வந்துட்டு எல்லாமே நன்மையாக தான் உங்களுக்கு நடக்குங்க. மேலும் அடுத்து பிற்பகுதியில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. பிள்ளைகள் அல்லது பெண்களின் திருமணம் விஷயமா நீங்கள் வந்துட்டு வெளியூர் பயணம் மேற்கொள்ளவும் நேரிடலாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படுங்க. மனைவிக்கு மனைவிக்கிடையே அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுங்க. மற்றவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்களா அதை இந்த வாரம் திருப்பி கேட்டிங்களா கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வரைக்கும் கொடுக்காம உங்கள்கிட்ட வந்து தண்ணி காமிச்சிட்டு இருந்தவங்க கூட நீங்கள் இந்த சமயத்தில் வந்து கேட்டிங்களா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. அதனால தான். மேலும் அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அலுவலகங்களில் பணி புரியறவங்க வந்துட்டு உங்களது அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் செய்கிற வேலையை நியாயமாக சிறந்த முறையில் செய்து முடித்தா நல்ல பலன் இருக்குங்க. மேலுமே சிலருக்கு எல்லாமே பதவி உயர்வு ஏற்படும். ஊதிய உயர்வு போன்றவற்றை கிடைப்பதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குங்க. அதனால தான் இப்படி சொல்கிறோம். சிலருக்கு எல்லாமே விரும்பிய இடங்களுக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்குமே வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் வந்துட்டு எந்த ஒரு வேலையும் நீங்கள் சுலபமாக சிந்திச்சு நல்ல முறையில் செய்யும் போது அது நல்ல பலனை தருங்க. உங்களுக்கு விரும்பிய பலனையுமே தருங்க. அதன் பிறகு வியாபாரம் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரையில் விறுவிறுப்பாகவே நடைபெறும்னு சொல்லலாங்க. நம்ம உண்மையாக சொல்லியிருப்போம், இந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது சிறந்த ஒரு காலகட்டம்னு. அதனால் வியாபாரம், தொழில் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு லாபமும் எதிர்பார்த்ததை விடவே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா உங்கள் கிரக சூழ்நிலை அப்படி. கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக அதுக்கான முயற்சியை ஈடுபட்டால் நீங்கள் அந்த கடை விரிவாக்கம் எல்லாமே நல்ல முறையில் செய்யலாம். சிறந்த லாபமும் அடைஞ்சிக்கலாங்க. ஏன்னா தொழில் நல்ல முறையாக இருக்கிறப்ப வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் லாபத்தையும் எச்சா எடுத்துக்கலாம். அதன் பிறகு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு மகிழ்ச்சியான வாரம்னே சொல்லலாங்க இந்த வாரத்தை. ஏன்னா எந்த ஒரு செயலுமே இவங்களுக்கு சாதகமாக அமையும். வரவுக்கேற்ற செலவு இருந்தாலுமே வந்துட்டு இவங்ககிட்ட எப்பவுமே ஒரு கையிருப்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால வந்துட்டு இவங்களுக்கு சாதகமான வாரம்னே சொல்லலாம். மேலும் மகிழ்ச்சியான வாரம்னு கூட சொல்லலாங்க இந்த வாரத்தை. அதுக்கப்புறம் வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எல்லாமே அலுவலகத்தில் சலுகைகள் கிடைக்கிறது கிடைக்குங்க. இதன் மூலம் சந்தோஷம் உண்டாகும் வாரம்னே சொல்லலாங்க இந்த வாரத்தை. ஏன்னா இவங்களுமே வேலையை சிறப்பாக செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க எல்லாமே இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருப்பாங்க. அலுவலகத்தில் நிறைய சலுகைகள் கிடைக்குங்க. இதன் மூலம் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரித்து காணப்பட போகிறீங்க நீங்களும். மேலும் என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா ராகு குரு நன்மைகளை வழங்கவே காத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாங்க இந்த மகர ராசிக்கு. மேலும் நன்மைகள் வந்துட்டு கிடைக்க நீங்கள் நெல்லையப்பரை வழிபட நினைப்பது நிறைவேறுங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நெல்லையப்பர் அவ்வளவு நன்மைகளையும் தருவாருங்க. அதுக்கப்புறம் மகரம் ராசியில இரண்டு மூன்று பாதம் உத்திராடம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு எல்லாமே மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராகுவால முயற்சிகள் வெற்றியாகும். மேலும் நீங்க செய்யும் செயல்ல லாபம் அதிகரித்து காணப்படுங்க. அதன் பிறகு இழுபறியாக இருந்து வந்த வேலை கண்டிப்பா இந்த தடவை முடிஞ்சிருங்க. இதன் மூலம் உங்களுக்கு பண வரவுமே அதிகரித்து காணப்படும். பிறகு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கவுமே நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்துட்டு புதன்கிழமைகள்ல வந்துட்டு ரொம்பவும் விழிப்புணர்வா இருக்கணுங்க. உங்களுக்கு புதன்கிழமை மட்டும் சற்று யோசிச்சு சிந்திச்சு செயல்படுத்தணும் எந்த ஒரு வேலையுமே. அதன் பிறகு மகரம் ராசியில திருவோணம் நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. குரு பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால உங்களுக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில செல்வாக்கு உயர்ந்து காணப்படுங்க. அதன் பிறகு உங்களது அனைத்து விருப்பங்களுமே நிறைவேறுங்க. முயற்சிகள் வெற்றியாகுங்க. எதிர்பார்த்த பணவரவு கூடிய விரைவில் வந்து சேருங்க. நீங்க வந்துட்டு வியாழக்கிழமைகளில் விழிப்புணர்வா இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. அதன் பிறகு அவிட்டம் இருக்கு இல்லையா, மகரம் ராசியில அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராகு குருவின் சஞ்சார நிலைகளால உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுங்க. நினைத்த வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. நீங்க வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்த தடை அனைத்துமே விட் உங்களை விட்டு விலகுதுங்க. அதன் பிறகு வியாபாரத்துல எதிர்பார்த்த வருமானத்தை நீங்க இந்த தடவை சம்பாரிச்சுக்க முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டம நாள்ல மட்டும் சற்று இல்லை ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணுங்க. அன்னைக்கு ரொம்பவும் கவனமும் தேவைங்க உங்களுக்கு.
நீங்கள் வந்துட்டு எப்பொழுதுமே உங்கள் மனதில் ஏற்படும் சஞ்சலங்களுக்கு ஆளாகாதீங்க. மேலும் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலான்னா, அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குது போகிறதன் மூலம் நல்ல முடிவை நீங்கள் எடுக்க முடியுங்க. எதிர்பாராத நிச்சயமற்ற பலன்களில் உங்களுக்கு வந்து சாதகமாக அமையுங்க. நீங்கள் மனதை எப்பவுமே தெளிவாக வச்சுக்கணுங்க. வாழ்வில் யதார்த்தத்தை புரிஞ்சு கொண்டு புதிய அனுபவங்களை மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு நிகழ்வாக நீங்கள் மாற்றிக்கலாங்க. மேலும் எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கிட்டு அதன் மூலம் வெற்றி காணலாங்க. அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, தியானம் மேற்கொண்டால் மன அமைதியும் உடல் சுறுசுறுப்பும் ஏற்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரியான நல்ல தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். நீங்களும் உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன் நண்பர்களே.